நீர் மாசுபாடு அப்படின்றது இன்னைக்கு உலக அளவில் முக்கியமான பிரச்சனை. நீர் மாசுபாடு அப்படின்றது தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் நீர்நிலையை மாசுபடுத்துவது. இதனால் அந்த நீரோட தரம் குறைந்து மனிதர்கள் சுற்றுச்சூழலுக்கு நச்சுத்தன்மை ஏற்படுத்துறது. பூமியில வாழ்றதுக்கு நீர் ஒரு முக்கியமான ஆதாரம். பூமி 71% நீர்னால சூழப்பட்டிருக்கிறது. பூமியின் 97% நீர் கடல்ல இருக்கு. மிச்சம் 1% நீர் நம்ம பயன்படுத்தக்கூடிய நிலையில இருக்கு. ஆனா இப்ப நம்ம இந்த 1% நீரை கூட மாசுபடுத்தி கொண்டே வரோம். நான் இன்னைக்கு நீர் மாசுபாடை எப்படி குறைக்கிறது அப்படின்றத சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நீர் மாசுபாட்டிற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். குழாயில் செல்லும் சாக்கடை நீர், கழிவு நீர் கசிந்து நல்ல தண்ணீருடன் கலந்து நீர் மாசுபடுகிறது. தொழிற்சாலைகளிலிருந்து வரும் ரசாயனங்கள் மற்றும் கழிவுகள் நீர்நிலைகளில் கலப்பதால் மாசு ஏற்படுகிறது. விவசாயிகள் அதிகமாக ரசாயன உரங்கள் பயன்படுத்தும் போது அது தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீர் பாதிக்கப்படுகிறது. நீர்நிலைகளில் அலட்சியமாக நாம் வீசும் நெகிழியால் நீர்நிலைகள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுகின்றன. போக்குவரத்தின் போது நீர்நிலைகளில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டு நீர் மாசுபடுகிறது. கதிரியக்க கழிவுகள் நீர்நிலைகளில் கொட்டப்படுகின்றன. இவை நம்மை மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் மற்றும் விலங்குகளையும் பாதிக்கின்றது. நீர் மாசுபாட்டை குறைக்க நாம் சிறிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். நாம் சமைத்து முடித்ததுடன் அந்த குப்பையை சிங்க்ல போடக்கூடாது. அந்த மிச்சம் இருக்கும் எண்ணெயும் நம்ம அதில் போடக்கூடாது. ரசாயன பொருட்களை பயன்படுத்தவே கூடாது. நம்ம இந்த டிட்டர்ஜென்ட், லைசால்னு பயன்படுத்துகிறோம்ல, குப்பைகளை அந்தந்த குப்பை தொட்டியில் போட வேண்டும். கழிப்பறையில் மருந்து போடவே கூடாது. கழிப்பறை காகிதங்களை தூக்கி எறியவே கூடாது. நெகிழியை பயன்படுத்தவே கூடாது. இந்த கடைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா நம்மளே நம்ம சொந்த பையை எடுத்துட்டு போகணும். துணிகளுக்கு சாயம் பூசுவதற்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை நீர்நிலைகளை போடவே கூடாது. நீர் மாசுபாட்டை குறைய இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். மக்கள் இந்த நடவடிக்கைகளை பின்பற்றுகிறார்களா என்பதை அரசு சரிபார்க்க வேண்டும். அனைவரும் மரங்களை நட வேண்டும்.
நெகிழிகளை பயன்படுத்தவே கூடாது. இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காத பொருட்களை பயன்படுத்துவோம். மறுபயன்பாடு, மறுசுழற்சி பின்பற்றுவோம். மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரை பாசனத்திற்கு பயன்படுத்தலாம். கழிவு நீரை சுத்திகரிக்க வேண்டும். வெளியேற்றப்படும் கழிவு நீரில் நச்சுத்தன்மை இருக்கக்கூடாது. ஆழ்குழாய்கள் அமைக்க வேண்டும். இவை இந்திய அரசு கடுமையான சட்டங்கள் இயற்றியுள்ளது. கங்கை நதியை சுத்தப்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. கங்கை செயல் திட்டம் மாசுபாட்டை குறைக்கவும் நீரின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் முக்கியத்துவம் அளித்தது. முன்னாடி இருந்த கங்கையில் துணிகள், நெகிழி பொருட்கள் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த கங்கையை பார்க்கவே அழகாக இருக்குது. மற்ற ஆறுகளிலும் இதை செய்ய அரசு முடிவு செஞ்சிருக்கு. இன்னும் தாமதமாகவில்லை. நாம் அனைவரும் சேர்ந்து நீர் மாசுபடுவதை தடுப்போம். நன்றி, வணக்கம்.